இறுதி செய்தியாக, சென்னை ஐஐடி ரொம்பவும் பிரபலமானது. இந்தியாவின் தர வரிசையிலையுமே அது முதலிடத்தில் இருக்கக்கூடியது. அங்கே நடந்த ஒரு தொழில்நுட்ப ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணுறதுக்காக மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா வந்திருக்காரு. அவர் பேசும்போது சொல்லியிருக்காரு, ஃபோர் ஜி ஃபைவ் ஜிக்கெல்லாம் நம்ம ஏங்கிட்டு இருந்தோம் இந்தியாவில், அதெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டது. இப்போ சிக்ஸ் ஜி அப்படிங்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை நாம உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறோம். இப்போ இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில வந்து இந்த சோசியல் மீடியா, இந்த டிஜிட்டல்ல நிறைய பிரச்சனைகளும் இருக்கிறது. இதையெல்லாம் களையக்கூடிய திறன் படைத்தவர்களாக இந்திய இளைஞர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஐஐடியில இதுக்கான அந்த இளைஞர்களும் அதிலையும் பயிற்சி பெற்று மேலே வரணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த சிக்ஸ் ஜியை பற்றி தான் அவர் பேசியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு பெரியவர் என்ன சொல்ல, வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுத்து போயிட்டான், நம்மளால் குண்டூசி கூட பண்ண முடியாதியா அப்படின்னு சொன்ன ஒரு பெரியவர் ஈவே ராமசாமி நாயக்கர், கருப்பு நாள்னு சொன்னவர்.
கருப்பு நாள்னு சொன்ன ஒரு சுதந்திர தினத்தை
இப்போ பாருங்க இந்தியா இன்னைக்கு எப்படி இருக்கிறது அப்படின்றது ஒரு வல்லரசு நாடாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு டிஃபென்ஸ் காரிடரில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய செயல்திறன் ஒரு இந்தியாவுடைய ஹெலிகாப்டர் இன்னைக்கு பல நாடுகள் வந்து இறக்குமதி செய்கிறத பார்க்கணும். குறிப்பாக சொல்லணும்னா நிலவின் தென் துருவத்தில் வந்து இந்தியா தான் முதல் நாடாக வந்து அந்த செயற்கைக்கோளை இறக்குனதை பார்க்கணும். தொடர்ந்து பல சாதனைகள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நம்முடைய மோடி அரசு வந்து செய்துட்டு வரதை நம்ம பார்க்குறோம். இல்லை முக்கியமாக இந்த சிக்ஸ் ஜி அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல தோணுது டூ ஜி தான் தோணுது. ஒரு சாதாரண காத்திலேயே ஊழல் பண்ணவங்க திமுக. இன்னைக்கு அந்த காத்தை வைத்து இன்னைக்கு வந்து இந்தியா வந்து வல்லரசு நாடாக மாற்ற முடியும் அப்படின்றத வந்து செஞ்சிருக்காங்க திரு மோடி அவர்களுடைய இந்த அரசு. ஏன்னா சிக்ஸ் ஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சீனாவாக இருந்தாலும் சரி பல நாடுகளாக வந்து இன்னும் ஃபைவ் ஜியில் தான் இருக்காங்க. இப்போ ஃபோர் ஜி ஒரு அர மத்திய அமைச்சர் சொல்லும்போது கூட ஒரு காலத்தில் வந்து பிராட்பேண்ட் இன்டர்நெட்டுக்கான ஒரு வந்து ஒரு கன்சம்ஷன் வந்து லிமிட்டடாக தான் இருந்தது. இன்னைக்கு வந்து இந்தியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கேயோ போய்விட்டது. இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய கன் கன்சியூமர் பேஸ் அப்படின்னு பார்த்தா உலக அளவில் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கிறது.
மொத்த மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடியில தொண்ணூத்தி ஆறு கோடி பேர் இந்த இணையத்தை வசதியை பயன்படுத்துறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இன்னொரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜிபே, அதாவது யூபிஐ மூலமாக நடக்கக்கூடிய வர்த்தகம் இன்னைக்கு இந்தியாவை பீட் பண்றதுக்கு எந்த நாடுமே இல்லை. இன்னைக்கு எங்கேயுமே வந்து பணமே தேவையில்லை. உங்களிடம் இந்த யூபிஐ ஆப் இருந்தால் போதும், பண பரிவர்த்தனைன்றது வந்து ரொம்ப சுலபமாக ஆகிவிட்டது இந்திய அரசு. ஸோ அப்படி இருக்கிறது சிக்ஸ் ஜி அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து இதை வந்து முன்னோக்கி இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும்போது கூட வந்து அதை ட்ரையல் ரன் இதே ஐஐடி மெட்ராஸில் ட்ரையல் ரன் பண்ணி எப்படி இருக்குன்றதை வந்து அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவர் ஒரு அவருடைய கருத்து சொன்னார். இப்போ இந்தியா வந்து தயாராகி விட்டது. எப்படி வந்து ஒரு தடுப்பூசி ஆள் நம்மளால் ஒரு வந்து ஒரு அதை தயார் செய்து இன்னைக்கு வந்து உலக அளவில் வந்து அதை வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இன்னைக்கு சிக்ஸ் ஜி அப்படின்னு வந்தால் இந்தியா தான், இந்தியா ஃபர்ஸ்ட். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மேக் இன் இந்தியா அந்த ஒரு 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 அப்ரோச்சையும் எடுத்திருக்காங்க மத்திய அரசு. அதை ஒட்டின ஒரு சிந்தனையாகவும் இருக்கிறது ஆத்ம நிர்பர் பாரத்.
ஆத்ம நிர்பர்,
அதாவது வந்து எல்லாமே இந்தியாவில் தான் அப்படின்ற ஒரு ஒரு நோக்கத்துல வந்து அவங்க செயல்பட்டுட்டு வரதையும் பார்க்குறோம். குறிப்பா இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா அந்த ட்ரோன் மூலமாக விவசாய நிலங்களுக்கு வந்து அந்த உரம் தெளிக்கிறதுலாம் வந்து ஒரு ஒரு சம்திங் ஒரு கிரியேட்டிவிட்டி, அதாவது டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்றதுக்கு இந்த மத்திய அரசு எப்படி அதை விவசாயிகளுக்கும் வந்து அதை எப்படி கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம்.
உரம் தெளிக்கக்கூடிய ஒரு
இந்த சிக்ஸ் ஜி அப்படின்றது வந்து ஒரு முக்கியமான மைல்கல். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகள் வந்து அவங்க ஃபைவ் ஜி, அவங்க வந்து அவங்களுக்கான ஒரு சிடிஎம்ஏ அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்திலேருந்து மாறி இந்த three G, four G, five ஜிக்கு வரும்போது இன்னைக்கு இந்தியா வந்து இத்தனை இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மக்கள் தொகையில வந்து இத்தனை கோடி மக்கள் வந்து ஆல்ரெடி இதை யூஸ் பண்றதுனால நம்மளால வந்து மிக விரைவில் வந்து எடுத்து செல்ல முடியும். அதுவும் அவர் என்ன சொல்றாரு, குறிப்பாக உலகின் இந்த ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதி ஈஸியாக ரொம்ப கஷ்டமே இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஒரு தகவல் தொழில்நுட்ப பரிமாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காரு. மிக விரைவில் அந்த சிக்ஸ் ஜி வரும்போது வந்து இந்தியா வந்து மீண்டும் மீண்டும் ஒரு வல்லரசு நாடாக முன்னேறி கொண்டு வருகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு, அதாவது பிரதமர் அவர்கள் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு இந்தியாவுடைய நூறாவது ஆண்டு வரும்போது வந்து எல்லாத்துலேயும் வல்லரசு நாடாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில வந்து பயணிக்கும் போது இந்த சிக்ஸ் ஜி அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் நான் பார்க்குறேன்.